Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ராகவ தேடி அபி வராங்க. அபி வந்தது என்ன விஷயன்றாங்க. உங்கள் குடும்பத்துக்காக நீங்கள் நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்க மாதிரி எப்படி நம்ம நடித்தோமோ அதே மாதிரி இங்கேயும் நீங்கள் நடிக்கணும்னு சொல்கிறாங்க. நடிக்கிறதா அதெல்லாம் என்னால் முடியாது. இங்கே பாருங்கள், உங்களுக்கு எப்படி உங்கள் குடும்பம் முக்கியமோ அந்த மாதிரி எனக்கு என் குடும்பம் முக்கியம். என்னுடைய வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் நான் சந்தோஷமாக இருக்கேன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நான் ஒரு ராட்சசன் கிட்ட போயிட்டு சிக்கிட்டேன்றது அவங்களுக்கு தெரியக்கூடாதுல்ல. அது மட்டும் இல்லாமல் அப்பாவுக்கு ஆப்ரேஷன் நடக்க போகுது. அட்லீஸ்ட் அது வரைக்குமாவது ரெண்டு பொண்ணுங்களும் சந்தோஷமா இருக்காங்கன்னு அதை நினச்சிக்கிட்டோம். ப்ளீஸ் எனக்காக இதை செய்யுங்கன்னு சொல்லிட்டு அபி ரொம்பவே ரிக்வஸ்ட் பண்ணி கேட்குறாங்க. உடனே ராகவ் சரி ஓகே ஒத்துக்கிறேன், அதுக்காக நீ ஓவரா அட்வான்டேஜ் எல்லாம் எடுத்துக்க கூடாதுன்னு சொல்றாங்க. சச்சா அப்படியெல்லாம் நான் எடுத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இப்போ அபி போயிட்டு ராகவ் பக்கத்தில் உட்கார்றது, ராகவுக்கு வந்து ஐஸ்கிரீம் மூட்டி விடுறதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பயங்கர அந்யோன்யமா இருக்காங்க. இதை பார்த்ததுமே அபியோட வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் அபி வந்து இந்த கல்யாணமே பிடிக்கலன்னு சொன்னா, ஆனால் ராகவ் கிட்ட எப்படி அட்ராக்டிவாக இருக்கா பார்த்தீங்களா, அதுதான் வாழ்க்கை, அவ்வளோதான், இனி அபியை பற்றி எந்த கவலையும் கிடையாது எனக்கு, அபி ரொம்பவே சந்தோஷமா இருக்கான்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷத்தில் அவங்க குடும்பம் இருக்காங்க. அபி ஒரு பக்கம் என்னை மன்னிச்சிடுங்க, உங்களை இப்படி ஏமாத்துறது எனக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்கு, ஆனால் எனக்கு வேற வழி தெரியல, நான் நல்லா இருந்தாதான் அப்பா நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணிக்க போகும்போது மனசு நிறைவாக போவீங்க, அந்த நம்பிக்கையிலே கூட நீங்கள் திரும்ப வருவீங்க, அதுக்காக தான் இப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு அபி மனசுக்குள்ளே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.